அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகளிடம் அதிகாரிகள் கமிஷன் கேட்பதாக எழுந்துவரும்புகாரின் அடிப்படையில் கமிஷன் கேட்போர் குறித்து ஆதாரத்துடன் நிரூபித்தால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் தா.மோ. அன்பரசன் பேட்டி. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த கீரப்பாக்கம் பகுதியில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் சார்பில் நேரடி நெல் கொள்முதல் நிலைய திறப்பு விழா செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருள்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன், திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜி ஆகியோர் கலந்து கொண்டு அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை திறந்து வைத்து விவசாயிகள் பயன்பாட்டிற்கு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் இலவச வீட்டு மனை பட்டா உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மனுக்களை வழங்கினர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் தா.மோ. அன்பரசன், விவசாயிகளின் கோரிக்கை ஏற்று இன்று கீரப்பாக்கத்தில் அரசு நெல் கொள்முதல் நிலையம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. படிப்படியாக மாவட்டம் முழுவதும் 104க்கும் மேற்பட்ட நெல் கொள்முதல் நிலையங்கள் திறந்து வைக்கப்படும். திமுக ஆட்சி வந்ததற்கு பிறகு சனரக நெல் ஒரு குவிண்டலுக்கு ரூபாய் 100 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுத்து 2310 ரூபாய் என நிர்ணயித்திருக்கிறது. அதேபோல் புதுரக நெல்லுக்கு ஒரு குவிண்டாலுக்கு 75 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கி 2265 என நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. விலை அதிகமாக கிடைக்கிறது என்று தனியாருக்கு விற்று வந்த விவசாயிகள் அதைவிட அதிக விலையை அரசு வாங்குவதால் விவசாயிகள் அனைவரும் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை விற்பனை செய்கின்றனர். கடந்த ஆண்டு திமுக ஆட்சியில் 117 நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைக்கப்பட்டு 1.45 145 டன் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு அதற்கான தொகை விவசாயிகள் வங்கி கணக்கிலேயே 313 கோடி ரூபாய் நேரடியாக செலுத்தப்பட்டது என தெரிவித்தார். மேலும் மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு தொகை பாதிப்பிற்கு ஏற்றாற்போல் கணக்கிடப்பட்டுள்ளது. விரைவில் இழப்பீடு தொகை விவசாயிகளுக்கு வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகளிடம் கமிஷன் கேட்கும் அதிகாரிகளாக இருந்தாலும் அரசியல் பிரமுகர்களாக இருந்தாலும் அவர்கள் குறித்து ஆதாரத்துடன் நிரூபித்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக அதிகாரிகள், ஒன்றிய செயலாளர் தமிழ்மணி, ஒன்றிய பெருந்தலைவர்கள் ஆர்.டி. அரசு மற்றும் SRL Idhayavarman, பேரூராட்சி தலைவர் யுவராஜ் உள்ளிட்ட திமுக பிரமுகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நெல் கொள்முதல் நிலையத்தை திறந்து வச்சிருக்கிறோம். படிப்படியாக மாவட்டம் முழுவதும் 104க்கும் மேற்பட்ட நெல் கொள்முதல் நிலையம் திறக்கப்பட இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஆரம்ப கட்ட பணி இன்னைக்கு நாங்கள் தொடங்கி வச்சிருக்கிறோம். குறிப்பா திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு சன்ன ரக நெல்லுக்கு தமிழக அரசு ஒரு குவிண்டாலுக்கு 100 ரூபாய் ஊக்கத்தொகை தந்து 2310 ரூபாய் என நிர்ணயித்திருக்கிறது. அது மாதிரி பொது ரக நெல்லுக்கு வந்து ஒரு குவிண்டாலுக்கு 75 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கி 2265 ரூபாய் என நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த விலை கூடுதலாக தந்ததுனால அதுக்கு முன்னே தனியார் பிரைவேட்டா வந்து வியாபாரிகள் வந்து வாங்கி வெளியே கொடுப்பாங்க நெல்லை. இன்னைக்கு நல்ல விலை கிடைக்கிறதுனால விவசாயிகள் நேரடியாக அரசுக்கே அந்த நெல்லெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறதுனால தான் நாங்கள் வந்து ஏற்கனவே ஒரு 20, 30, 35 தான் இருக்கும் கொள்முதல் நிலையம். இன்னைக்கு 104 நேரடி கொள்முதல் நிலையங்களை நாங்கள் அமைத்திருக்கிறோம். கடந்த ஆண்டு வந்து நம்ம ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் 117 நெல் கொள்முதல் நிலையங்களை அமைச்சு 1,45,145 மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வாங்கப்பட்ட விவசாயிகளுக்கு எவ்வளவு பணம் கொடுத்துருக்கிறோம்னு சொன்னா 313 கோடி ரூபாய் அந்த விவசாயியுடைய வங்கி கணக்கிலேயே அந்த பணம் செலுத்தப்பட்டிருக்கிறது. சொர்ணவாரி பருவத்தில் 26,619 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது. விவசாயிகளுக்கு 61 கோடி ரூபாய் அந்த வங்கி கணக்கில் அந்த விவசாயிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக சம்பா பயிர் வந்து இந்த முறை கூடுதலாக கடந்த ஆண்டை விட கூடுதலாக நெல் உற்பத்தி ஆகக்கூடிய இந்த சூழ்நிலையில எங்கெங்கெல்லாம் நெல் கொள்முதல் நிலையம் கேட்குறாங்களோ அங்கெல்லாம் நம்முடைய அரசு அமைத்து தந்து விவசாயிகளுக்கு உதவி செய்ய இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த தரிசு நிலங்கள்ல பயிர் வச்சுக்கிறாங்க சார். அவங்க நெல் கொள்முதல்
எந்த நெல்லு தான் நாங்கள் வாங்கிக்குவோம். அது வேற நெல், இது வேற.
அதுக்கு ரெக்கார்டு இல்லைன்னு சொல்லி வாங்க மாட்டேன்னு சொல்றாங்க.
அப்படிலாம் இருக்குதாண்ணா?
சிட்டாடங்கள்ல அந்த பயிர்
சிட்ட அடங்கல்ல பயிருன்னு ரெக்கார்ட் பண்ணிடுறாங்கல்ல, அதெல்லாம் நாங்கள் வாங்கிடுவோம்.
சார், இப்போ விவசாயிகள் மழையில பாதிக்கப்பட்டு நிறைய சேதமடைஞ்சது விவசாய பயிரெலாம், அவங்களுக்கு இழப்பீடு கேட்டுட்டு இருக்காங்க, கோரிக்கை வச்சு.
அவங்க வந்து இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தா நிச்சயமா அவங்க எல்லாம் கிடைக்கும்.
இன்சூரன்ஸ் எப்படி சார் அது அவங்களுக்கு?
மழையில பாதிக்கப்பட்ட ஜனவரி மாதம் மழையில பாதிக்கப்பட்ட கணக்கு எடுத்துக்கோங்க சார்.
பாதிக்கப்பட்டவங்களாம் லிஸ்ட் எடுத்து கொடுத்துக்கிட்டு
சரி, இப்ப கொடுக்கணும், இன்னும் கொடுக்கல.
நாளைக்கு வந்து கொடுக்கல, கவர்மெண்ட் ப்ரொபோசல் அனுப்புறோம் சார். மிக்ஜாம் புயல்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கு பணம் வந்துச்சு.
அது சொல்லலாமா சார்? நீங்க அந்த இழப்பீடு கேட்டுட்டு இருக்காங்க, மனுவா கொடுத்து.
இப்ப வந்து கணக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது, அரசுக்கு தந்திருக்கிறாங்க. விரைவில் அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அந்த உரிய தொகை கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
நெல் சேமிப்பு கிடங்குகள் எங்கெங்க?
நிஜாம் புயல் வந்தவங்க கொடுத்துட்டாங்க.
ஆமா, இப்ப ஏற்கனவே நெல் சேமிப்பு கிடங்கு வந்து நம்முடைய மதுராந்தகம் சிலாவட்டத்துல 14.5 கோடி ரூபாயில ஏற்கனவே அந்த பாவம் அங்கங்க நஞ்சு போகுது. இதை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட சொன்னோம் நாங்க. நிறைய நெல் உற்பத்தி ஆகுது, விவசாயிகள் வந்து பாவம் அங்கங்க களங்கள்ல போட்டு மழை நேரம் திடீர்னு மழை வருகிற போது பாதிப்பு ஏற்படுது, பாதிச்சு வந்து முளைச்சிடுது. அதனால நிரந்தரமா ஒரு தீர்வு காணணும்னு சொன்னா பெரிய குடோன்கள் தேவை. அதுக்கு முதல் கட்டமாக நம்ம ஆட்சி வந்த உடனே 14.5 கோடி ரூபாய் சிலாவட்டத்தில் 15,000 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யக்கூடிய அளவிற்கு அந்த கிடங்கு அங்கே கட்டப்பட இப்போ டெண்டர்லாம் வச்சாச்சு, ஆரம்பிக்க போறாங்க. இப்போ கீரப்பாக்கத்தில் இது மேய்க்கால் நிலம் என்பதால் அரசுக்கு வந்து சிஎல்ஏக்கெல்லாம் நாங்கள் அமைச்சிருக்கிறோம், ப்ரொபோசல் அமைச்சிருக்கிறோம். இங்கேயும் அதே மாதிரி ஒரு 15,000 மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யக்கூடிய அளவிற்கு இப்போ மிகப்பெரிய அந்த நெல் முதல் நிலையங்கள் இங்கே அமைக்கப்பட இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக்.
சார், மாவட்டத்துல மொத்தம் நெல் கொள்முதல் நிலையம் எத்தனை இருக்கு இப்போ தற்போது?
இப்போ எங்க பாருது, நம்ம இதுல இருக்குது.
கடந்த ஆண்டு சார், கடந்த ஆண்டு என்ன?
இப்ப 104 இப்ப இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம்ல, 104 இப்ப நம்ம லிஸ்டே வந்துருச்சு. எந்தெந்த லிஸ்ட் இருக்குது லிஸ்ட். இன்னும் தேவைப்பட்டால் எங்கெங்கெல்லாம் வேணுமோ அங்கெல்லாம் அந்த நெல் கொள்முதல் அமைப்பதற்கு வேண்டிய நடவடிக்கை நம்முடைய அரசு மேற்கொள்ளும்.
இப்போ கடந்த ஆண்டுகள்ல வந்து ஒரு மூட்டைக்கு இவ்வளோன்னு சொல்லி விவசாயிகள் வந்து அதிகமான காசு வசூல் பண்ணப்படுறதா பல குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. இப்ப இங்கே பல இடங்கள்ல ஒரு மூட்டைக்கு வந்து 50 ரூபான்ற இடத்துல வந்து 80 ரூபா 90 ரூபா வரைக்கும் வசூல் பண்றாங்க.
எங்க எங்க அது மாதிரி எங்கன்னா இருந்துன்னு சொன்னா சொல்லுங்க, யார் தப்பு பண்றாங்க அவங்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
குறிப்பிட்டு சொல்லுங்க மொத்தமா.